ஆளுங்கட்சி மேலேயே இன்னும் ஆயிரத்தி அஞ்சு பிரச்சனை வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை அப்படின்றத மக்கள் கருத்துங்க நீங்க கருத்துல மட்டும் நான் தமிழ்நாடு முழுக்க இந்த நிமிஷம் இந்த கூட்டணி இவ்வளவுதான் இவ்வளவு இவங்கதான் சொல்ல முடியுமா பத்திரிக்கையாளர் நீங்க சொல்ல முடியுமா இந்த கூட்டணில இவங்க எல்லாம் இருக்காங்க யாருமே கணிக்க முடியாது நல்லா புரிஞ்சுக்கணும் நீங்க எப்படி கேள்வி கேட்டாலும் நான் தெளிவான பதில சொல்றேன் இன்னைக்கு இந்த நிமிஷம் தான் கூட்டணி இருந்தின்னு யாரும் சொல்ல முடியும் எது வேணாலும் மாறலாம் மாற்றம் ஒன்றே மாறாதது அதனாலதான் நான் சொல்றேன் பொறுத்திருங்கள் ஜனவரி ஒன்பதுக்கு பிறகு தெளிவான முடிவுகள் வரும் அன்றைக்கு நான் சொல்றேன் தமிழகத்தை பொறுத்தவரைக்கும் அதிமுக திமுக அந்த கட்சியினா இருக்குமா இல்ல வேற வாய்ப்பு இருக்கா மொத்த டவுட்டையும் போல இருந்த கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க ஜனவரி ஒன்பது வரைக்கும் சொல்றேன் உங்களோட டவுட் மொத்தத்தையும் என்ன கேக்குறீங்க நீங்க இன்னும் பத்து வாட்டி கேட்டாலும் என்னுடைய பதில் ஜனவரி நைன் மாநாடு அதே மாதிரி இங்க நடக்கின்ற பாலியல் வன்கொடுமை நிச்சயம் கண்டிக்கத்தக்கது மெட்ரோ ட்ரெயின் ரத்து செய்யப்பட்டது கண்டிக்கத்தக்கது விவசாயத்திற்கும் தொழிற்சாலைகளுக்கும் வரிகளை குறைக்கணும் மீண்டும் கோவை மாநகராட்சி நம்பர் ஒன் இடத்துக்கு வரணும் இதுதான் தேமுதிகவினுடைய ஒரே கோரிக்கை இங்கு இருப்பவர்கள் இதை வந்து சரியான முறையில கையாளிறதுனால இன்னைக்கு கோவை எங்கு பார்த்தாலும் சாலைகள் சரியா இல்லாம குண்டும் குடியுமான சாலைகளை கோவை முழுக்க நான் பாக்குறோம் நிறைய ஆக்சிடென்ட்ஸ் நடக்குது நிறைய டிராபிக் ஜாம் நடக்குது மிக முக்கிய காரணம் பால வேலை நாங்களே எவ்வளவு வட்டிக்கான இறங்கி போராடி

அதுல மிக முக்கியமான ஒரு லயன் பத்திரிகையாளர் நீங்க மக்கள் பிரச்சனைய தலைவர்கள் வரும்போது எழுப்பும் போது எங்க எந்த பிரச்சனையும் நீங்க கேள்வி கேட்க ஆரம்பிச்சாதான் நீங்க எல்லாத்துக்கும் மாற்றம் வரும் அந்த வகையில் கோவை எல்லா விதத்திலும் சிறப்பாக இருக்கணும் கடைசி அரசியல் அதிமுக கூட்டணியில ஏற்கனவே இருந்துகிறீங்க இப்போ அதிமுக எதிர்கட்சியா அதனுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கு தேமுதிக அதிமுக இடையிலான உறவு எப்படி இருக்கு

மேல கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றணும் மக்களுக்கு சொன்னதை செய்யணும் அப்பதான் மக்கள் விரும்பும் ஒரு ஆட்சியாக அது அமையும் என்பது எழுநூறு தொகுதிகளுக்கு மேல திமுக வெற்றி பெறும்னு உறுதியா சொல்றாங்க சரி நான் என்ன சொல்லணும்னா ஆளுகளுக்கு மேல நிறைய அதிர்பி இருக்குன்னு சொல்றீங்க ஏன்னா சொல்லவா நீ தான் அங்கம் வகிக்கும் தெரி மகத்தான வெற்றி வரும் புரியுதா அதான் என்ன பொருள்

நீங்க கேட்கறதுக்குள்ளேயே அது வந்துருச்சு கூட்டணி மந்திரி சபை என்பது இது வரைக்கும் தமிழ்நாட்டில் பார்க்க பார்த்து எல்லா ஸ்டேட்லயும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் இந்த முறை தமிழகத்திற்கு வருவதற்கு அதிக வாய்ப்புகள்